நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுதந்திர தினம். வீரம் வென்ற நாடாய், விடியல் தந்த நாடாய், விடுதலை பெற்ற தாயே, தலை வணங்குகிறேன் உனையே. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். சுதந்திர தினத்தை பற்றி என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சில கருத்துக்கள் இதோ. ஆங்கிலேய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டிருந்த நமக்கெல்லாம் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெறும் ஒரு நாள் அல்ல. அது நம் அடிமைச் சங்கிலியை கடித்துடைத்த நம் போராளிகளின் வெற்றி நாழிகை. ஆம், அன்றுதான் நாம் சுதந்திர காற்றை சுவாசித்த நாள். வாழவிடா பகையை எதிர்த்து வாழ்விளங்க நெஞ்சைக் கொடுத்த வீரர்கள் நம் முன்னோர்கள். ஆம், சுதந்திரம் வெறுமனே கிடைத்ததல்ல. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாரோ என்ற பாரதியின் எழுச்சி பாடல்கள், சத்தியாகிரகம் செய்த காந்தியடிகள், இரத்தத்தை கொடுங்கள் சுதந்திரத்தை தருகிறேன் என்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங், ஜான்சி ராணி, வஉசி, வீரமங்கை வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் என பல ஆயிரக்கணக்கானோரின் தியாகத்தாலும் இரத்தத்தாலும் கிடைத்ததுதான் நம் சுதந்திரம். ஆம், நாம் இங்கு சுதந்திரமாக நிற்கிறோம். ஏனெனில் நமக்காக அன்று ஏதோ ஒரு வீரன் வீழ்ந்திருக்கிறான். ஆகவே தான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேசிய உணர்வோடு உயிர் தியாகம் செய்த வீரர்களை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைய தினம் நம் பாரத பிரதமர் செங்கோட்டையில் கொடியேற்றி முப்படைகளின் அணிவகுப்பையும் ஏற்றுக்கொள்வார். மேலும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் மாநில முதல்வர் கொடியேற்றுவார். ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்க 10 மாதம் தேவைப்படும். ஆனால் நம் தாய் நாட்டை மீட்டெடுக்க நூற்றாண்டுகள் தேவைப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே பெற்ற சுதந்திரத்தை பரிசு என எண்ணாமல் பொறுப்பு என உணர்ந்து தியாகத்தின் மீது கட்டப்பட்ட இந்தியா என்னும் கோபுரத்தை காப்போம் என கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.